ஏரிகளை பராமரிப்பதன் மூலம் வெள்ள பாதிப்புகளை தடுக்க இயலும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கும் நிலையில் இதுகுறித்து நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சம்மல் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
சென்னை என்றவுடன் நமக்கெல்லாம் ஞாபகம் வருது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரிய பெரிய ஐடி நிறுவனங்கள், பல அடுக்கு மாடி குடியிருப்புகள் என்பதுதான் பொதுவான ஒரு பார்வையாக இருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்தவரை மிக அழகான விஷயம் என்னவென்றால், நல்ல பெரிய கொள்ளளவு கொண்ட எவ்வளவு தூரம் மழை வெள்ளம் வந்தாலும் தன்னகத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய பல ஏரிகள் இருக்கின்றன. அப்படி ஒரு மிகச்சிறந்த ஏரி சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஏரி தான் இரட்டை ஏரி. கிட்டத்தட்ட 700 ஏக்கர் பரப்பளவில் நாம் பார்க்கலாம். அந்த கடைசியில தொடங்கி இரண்டு புறங்களிலுமே இருக்கக்கூடியது அந்த இரட்டை ஏரி. ஒட்டுமொத்தமாக 700 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி. சமீபத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் இங்கிருந்து ஆகாய தாமரை உள்ளிட்ட விஷயங்களை எல்லாம் அகற்றி கரைகளை பலப்படுத்திய பணியை செய்திருந்தார்கள். இருந்த போதிலும் இந்த கனமழையின் காரணமாக இந்த ஏரி நிரம்பி அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தண்ணீர் சென்று அதன் பின்னர் மீண்டும் அந்த பகுதியிலிருந்து தண்ணீரை இந்த ஏரி தன்னகத்தை உள்வாங்கி இருக்கிறது. இப்படி பல ஏரிகள் சென்னையின் புறநகர் பகுதியில் இருக்கின்றன. ஆனால் இந்த ஏரிக்கெல்லாம் இணைக்கக்கூடிய பாதைகளை சரியாக புனரமைப்பதோ அல்லது அவற்றை சரியாக சீரமைக்கக்கூடிய பணிகளோ இன்னும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
போறீங்களா?
அப்படி மேற்கொண்டாலே பெருமளவு வெள்ள பாதிப்பு பணிகளை நம்மால் தீர்த்து கொள்ள முடியும் என்பதுதான் வாட்டர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், நீர்வழி போக்குவரத்து தொடர்பான வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த இரட்டை ஏரி. கிட்டத்தட்ட ஒரு கடல் போல் காட்சியளிக்கக்கூடிய அளவுக்கு 700 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஏரி தான். இதற்கு தண்ணீர் என்பது முழுக்க முழுக்க இந்த அருகில் இருக்கக்கூடிய பகுதிகளும் கொஞ்சம் கொரட்டூர் ஏரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரும் தான் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இதிலிருந்து மீண்டும் கொளத்தூருக்கு சென்று அதன் பின்பு அங்கிருந்து வடசென்னையின் சில பகுதிகளுக்கு சென்று கடல் கலக்கூடிய வகையில் இயற்கையாகவே இந்த இரட்டை ஏரியினுடைய அம்சம் என்பது அமைந்திருக்கிறது. இது போன்ற ஏரிகள் சென்னை முழுவதும் இருக்கின்றன. அவற்றை முறையாக பராமரித்து தூர்வாரும் பட்சத்தில் வருங்காலங்களில் இது போன்ற வெள்ள சேத பாதிப்புகள் சென்னையினுடைய மாநகர பகுதியில், மையப்பகுதியில், புறநகர் பகுதியில் இல்லாமல் இருப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ரெட்டையரிலிருந்து செய்தியாளர் நாகராஜன், தியாகச்சம்மல், News7 Tamil.